ஐம்பது அடி தேக்கூடிய இருந்து கூட கேரளா வந்து இருந்தாங்க அப்புறம் நாற்பது நிறைய பேர் சிறுவாணி தன்மையை போறது அதே போல மாவட்ட நிர்வாகம் சரி இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது எனக்கு மாவட்ட மக்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு நாற்பது அடி தான் அதாவது நாற்பது அடிக்கு மேலே ஐம்பது அடிக்குள்ளதாக அந்த அகலமாக வரும் தண்ணி ஸ்டோரேஜ் அதிகமாகும் இன்றைக்கி அந்த தண்ணி இல்லாம நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வடங்களாக போயிட்டு இருந்ததில் போகிறது மக்கள் கண்டுக்குவோம் இதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை மாவட்டத்தில் தாங்க சரி இந்த அரசாங்கம் கண்டுக்கிறதே இல்லை இதுக்கு வந்து எங்களது பொதுச்சியாருடைய ஆணையை பெற்று மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் உடனடியாக அந்த சிறுவாணி டேமுக்கு எடப்பாடியாக இருக்கும்போது தூர்வாரதுக்கும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி கேரளா அச்சீவ் பண்ணிச்சுக்கிட்ட பேசினாங்க அதே கிடப்பில் போட்டாங்க அது பண்ணியிருந்தாலும் ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்குது அதே போல் இன்றைக்கி அங்கே வந்து கேரளாவுக்கு வந்து இவங்க பணம் கட்டணும்னு சொல்கிறாங்க அந்த பணத்தை சரியாக கட்டுறது சட்டமன்றத்திலே நான் பேசுகிறேன் சட்டமன்றத்திலேயே இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம் சட்டமன்றத்திலே பேசி இப்படி பணம் கட்டுறது கட்டுங்க நான் பேசியிருக்கேன் கோயம்புத்தூர் மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது அதே அதுக்கப்புறம் அதுக்கும் ஒன்றுமே அவங்க ஸ்டெப் எடுக்கல இப்போ மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம் எடுக்கல இன்னைக்கு கோயம்புத்தூர் முழுமையாக கண்டுக்காம விட்டாங்க எங்கள் பல சாலைகள் பல பிரச்சனை இருக்குது இப்போது

நீங்களே கரெக்டாக இதுக்கு வந்து பதில் சொல்லிட்டீங்க ஏ கேள்வியும் பதில் நீங்களே சொல்லிட்டீங்க அந்த நிகழ்ச்சியை அளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல நம்முடைய கொங்கு மண்டலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய பேரூர் ஆதீனத்தின் அதாவது மகா சன்னிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகாரோடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்து மருதாசல் அடிகளார் வந்து அழைப்பு விடுத்து அதை நடத்துகிறாங்க இது வருது வருஷம் அவங்களுடைய பிறந்தநாளில் போய் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது வழக்கம் இதுக்கு தான் அழைப்பு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி அது காலையிலேருந்து அங்கே நடந்துட்டு இருக்குது அதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய இவர் ஆர்எஸ்எஸ் தலைவரை கூப்பிட்டுருக்காங்க மோகன் பகத்தை இந்த அடிகளார் நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு அரசு நிகழ்ச்சிக்கு எங்களையும் கூப்பிட மாட்டாங்க நாங்களும் அது அது வந்து அது எப்பவுமே அது தனிப்பட்ட நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்காக எங்களை இன்வைட் பண்ணாங்க அதாவது நூற்றாண்டு விழா அவர் வந்து கோயம்பு மட்டுமே தமிழ்நாட்டுக்குரிய நிறைய கோயில்களை கும்பாரிசேகம் மட்டுமல்ல தமிழ் வளர்த்தது தமிழ் கல்லூரி அவர் அவர் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பெருமை இது நானும் கூட ஒவ்வொரு தேர்தலில் போட்டியிடும் போது ஆசீர்வாதம் கவுண்டிங் கூட ஆசீர்வாதம் போயிட்டு தான் போவேன் மடத்துக்கு இது நடந்தது மடத்துல நூற்றாண்டு அவருடைய இடத்தில் நூற்றாண்டு வாழ்ந்த நிகழ்ச்சி நடந்தது அதுக்குதான் அழைப்பு தான் போனோம் இது எப்பவுமே நான் போகக்கூடிய நிகழ்ச்சி இது நான் மட்டுமல்ல கோயம்பு மாவட்டத்திற்குரிய முக்கியமான போரா வந்திருந்தாங்க அதுக்கு ஆரோக்கியத்துக்கு அவங்க சம்மந்தம் இல்ல இத வந்து மிங்கிள் பண்ணி அவங்க போடுறாங்க அவரு வந்து இல்ல ஒண்ணும் இல்ல இல்ல புரியல புரியல அதாவது அந்த நிகழ்ச்சிக்கு அதாவது அடிகளாரோட நிகழ்ச்சிக்கு அவர் ஜி பி வந்திருக்காரு அதுக்கு வந்து அந்த என்னுடைய தொகுதி அது நான் மட்டுமில்ல எல்லாருமே அங்கே இருக்க இது பண்ணாங்க அந்த அடிப்படையில் கொடுத்தோம் இது வந்து இதுக்கு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சிக்கு நம்ம இப்போ எப்போ அவங்களும் நம்மளை கூட பண்ணாங்க அது தனி அமைப்பு அதே போல் தெளிவாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் அந்த நிகழ்ச்சி நடந்தது வேற ஆனால் இப்போ திமுக வந்து அவருடைய கையாளத்தனத்தை குறிப்பாக முழுமையாக மக்கள் எதிர்ப்பாயிட்டாங்க இதை மறைக்கிறதுக்கு வந்து இப்படியெல்லாம் ஒரு சாதாரண ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனதை திருச்சு இப்படி போட்டு இப்படி கிளம்பி விடுறாங்க இது வந்து மனதாட்சியெல்லாம் செய்கிற வேலை எங்களை பொறுத்தளவுக்கு தெளிவாக அந்த நிகழ்ச்சிக்கு இப்போ மட்டும் இல்லை அந்த மடம் வந்து ஒரு புண்ணித மடம் நாங்கள் எப்பவுமே போவோம் நான் மட்டும் இல்லை போனா எவ்வளவு போனால் எவ்வளோ முக்கியமானவங்களாம் வேறுதாங்க அத்தனை பேர் ஒரு எத்தனை விஐபி கலந்துருந்தாங்க முக்கியமான கலந்துருந்தாங்க தன்னார்வலர்கள் எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கு அதிகாரோட நிகழ்ச்சிக்கு வந்தவங்க தான் அதுதான் நடந்தது இதைய வந்து இப்படி கிளம்பிட்டு நீங்களே உங்களுக்கே புரியும் இப்ப வந்து பிரசு பத்திரிக்கையாளர்களுக்கே புரியும் அது ஒரு பக்கம் சரி கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு எதுவுமே செய்யறதில்லை பாத்தீங்கன்னா திமுக எதுவுமே இதெல்லாம் கொஞ்சம் கேள்வி வந்து ஒண்ணுமே இல்லாத சம்மந்தப்படுத்தியெல்லாம் போறாங்க அதை கேள்வி கேளுங்க சொல்லுங்க அரசு இப்பதான் வரும்போது சொன்னாங்க அரசு பாரதி இந்த சப்ஜெக்ட் சொல்லியிருக்காரு அதாவது அரசு பாரதி இதையும் முருகன் மாநாடு சொல்லியிருக்காரு அதை பத்தி பேசியிருக்காரு அண்ணா விண்டாட்டு மாநில பேசியிருக்காரு அரசு பாரதி அவர் வந்து அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும் அவர் எப்ப பார்த்தாலும் பொய் மட்டும்தான் பேசுவார் எங்களுடைய பொதுச்சியாளர் மேலே அடிக்கடி ஏதாவது இன்னைக்கு அவருக்கு வந்து பொதுச்சியாளருக்கு பெரிய செல்வாக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடியார் முடிய மாட்டாங்க அதே போல இந்த இதை பதில் சொல்லிட்டேன் இது முழுமையாக அடிகளார் ராமசாமி ஆதீனம் அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போனோம் இதெல்லாம் ஆர்எஸ் பாதி பா இது என்ன நடக்குதுன்னாலும் பார்த்து போனோம் பார்த்துட்டு இதை பற்றி பேசணும் விட்டுருங்க அதே போல் அந்த முருகன் மாநாட்டுக்கு போனவங்க வந்து அங்கே போகும்போது எங்களுடைய அமைச்சருக்கு போனாங்க அங்கே போகும்போது பேருங்கிற அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றி இப்படி ஒரு நிகழ்ச்சி அவங்களுக்கு தெரியாது அழைப்பு கொடுக்குறாங்க அங்கே அங்கே இருக்கிற லோக்கல் முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க இது முருகன்ங்கிறது வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு அது மாநாடு அது தெளிவா சொல்லியிருந்தாங்க இதுக்கு வந்து முருகன் எல்லாரும் வணங்கக்கூடிய கடவுள் இதுக்கு போனது ஒன்று தப்பு அதே போல அந்த இது தெரியாது அந்த சப்ஜெக்ட் தெரியாது அதே போல எங்களுடைய தலைவர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் இன்னும் நீங்க பாத்துக்கிட்டு அரசு பாரதி வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது அப்ப தெரியாதா சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் இருந்தாங்க அப்போ தெரியாது பிஜேபி பத்தி அதே போல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இருந்தாங்க அப்பெல்லாம் தெரியாது அதை பத்தி எல்லாம் பேச பேச மாட்டாங்க அதே போல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமான நாடாளுமன்ற தேர்தல் அண்ணாவை பத்தி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியா துணிச்சலாக ஒரு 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 தைரியமிக்க தலைவராக அப்ப எப்படி முடிவெடுதான் தெரியும் எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டோம் அதே போல பொதுச்சியார் தெளிவா சொல்லுவார் கூட்டணி வேற கொள்கை வேற கொள்கையிலிருந்து எப்பவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பாக குறிப்பாக எடப்பாடியார் அவர்கள் கொள்கை எப்பொழுதும் விட்டுக் கொடுக்க மாட்டார் எந்த காலத்தில் விட்டு கொடுக்க மாட்டாங்க முதல்ல தெரியும் சமீபத்தின் மூலம் கூட பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாமியருக்காக அந்த வாக்கெடுப்பு வந்தது இல்லையா ஆமாம் அந்த டைமில் உங்களுக்கு அதிமுக சம்பந்தப்பட்ட எப்படி ஓட்டு போட்டாங்க கூட்டணி இருந்தாலும் அப்படி தான் ஓட்டு போட்டாங்க எதிர்த்தன ஓட்டு போட்டாங்க தீர்மானம் வரும்பொழுது வக்போர்டு சட்டம் வரும்போது எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால கொள்கை வேறு கூட்டணி வேறு அதே போல இவங்க வந்து சுயநலமா எப்படி வேணாலும் இன்னைக்கு வந்து எங்களுடைய பொதுச்சியார் டெய்லி அறிக்கை விட்டுருக்காத போல எப்படின்னா இந்த அரசாங்கம் மக்களிடையே தோல்வி அடைந்திருக்கிறது ஆகவே இன்னைக்கு வந்து என்ன வேணாலும் பேசி திசை திருப்பி பார்க்கிறாங்க இப்ப நாங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம் இந்த நிகழ்ச்சி வேற மாதிரி திசை திருப்பாங்க அதே போல பாத்தீங்கன்னா முருகன் மாநாடு பொதுவான் மாநாடு எவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா தீவு கூட்டணி ஆயிடுச்சு கூட்டணி ஆன பின்னால் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு இன்னைக்கு எடப்பாடி முதலமைச்சராக வந்துருவாரு அப்படிங்கிற பயத்தில் இப்படி எல்லாம் பல விதத்தில் கிளை போடுறாங்க திமுக போல நம்ம ஆர் எஸ் பாரதி போல சுயநலம் இல்லாத கட்சி எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு சிறப்பான முறையில் இன்றைக்கு மக்களிடம் நட்பெயரை பெற்றிருக்கார் ஆண்டுகள் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்தார் மக்கள் அதை தான் பேசுறாங்க இந்த ஆட்சியில் திமுக ஆட்சியில் எந்த திட்டம் வரல இன்றைக்கு எதுவுமே நடக்கல இன்னைக்கு அவங்களுடைய சம்பந்தப்பட்ட ஆர் எஸ் சரி அவங்களுடைய குடும்ப சம்பந்தப்பட்ட ஆட்சியாக பார்க்குறாங்க ஆகவே கண்டிப்பா இன்றைக்கு மக்கள் தெளிவா இருக்காங்க எப்ப தேர்தல் இருந்தாலும் எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார் ஆகவே ஆர் எஸ் பாரதி அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதுல பிஜேபியோட எது கூட்டணியில் இருந்தீங்க தொடர்ந்து அமைச்சராக இருந்தீங்க முரசின் முரசின் மாறன் எதுவரில் அமைச்சராக இருந்தாலும் தெரியும் அதே போல ரெண்டாயிரத்தி ஒன்றில் எது கூட்டணியில் இருந்தீங்க நீங்க இருந்தா கூட்டணியில் இருந்தா அப்ப எந்த எப்படி வேணாலும் சமாதானம் பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும் அவங்க கொள்கையை மாத்திக்குவாங்க நாங்க வந்து தேர்தலுக்காக பல கட்சியோட கூட்டணி வைப்போம் ஆனால் எங்க கொள்கையில் இருந்து என்றைக்கும் விட்டு கொடுத்தது கிடையாது எடப்பாடியார் அது தெளிவாக தான் இருக்காரு

இந்த முருகன் மாநாட்டை பற்றி அவர் ரொம்ப கேவலமாக கேவலமாக இந்த அண்ணா திமுக அதிமுக எடப்பாடி கொள்கையை விட்டுக் கொடுக்காத இயக்கமாக எப்பொழுதும் இருக்கும் திமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடி முதலமைச்சர் வந்துருன்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி பார்க்குறாங்க அவளை வேலைகள் பாக்குறாங்க திசை திருப்பி அப்படி ஊடகத்தில் பேச வச்சு இப்படி திச திருப்பி கொண்டு போயிட்டுருக்காங்க அவங்க இன்றைக்கி பாரதியன கட்சியும் அண்ணா திமுக சேர்ந்ததுமே மக்கள் பிடி பண்ணிட்டாங்க கண்டிப்பாக அண்ணா திமுகோட ஆட்சி எடப்பாடையற்ற தலைமையில் தமிழ்நாட்டில் உறுதி என்று இன்னும் அதிகமான கட்சிகள் எடப்பாடையர் தலைமையில் வரும் நிச்சயமாக கண்டிப்பாக அண்ணா திமுக ஆட்சி எடப்பாடிய முதலமைச்சராக வருவாள் நன்றி வணக்கம் டா சிங்க எது சிக்காது டா சிட்டு சிவண்டா சிவண்டா சோர உட்டா தாங்க எதுக்கண்டா வண்டா